மகாபெரியவாச்சரணம். திருத்தலங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர். அந்த பெயருக்கு ஏற்றாற்போல் அங்கே இருக்கக்கூடிய இறைவனின் விசேஷம். சிதம்பரம் என்றால் நடராஜர், மதுரை என்றால் மீனாட்சி, காசி என்றால் விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எத்தனையும் இருந்தாலும் இந்த சிதம்பரம், மதுரை இந்த இரண்டு பெயர்கள் மட்டும் ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அந்த உறவுக்கு ஒரு தலைப்பையே கொடுத்து விட்டது போல இருக்கும். ஆம், யாருடைய வீட்டை பார்த்தாலும் அங்கே எப்படி இல்லறம் நடக்கிறது என்று கேட்டால் ஒரே ஒரு கேள்வி கேட்போம், உங்க வீட்டில் சிதம்பரமா மதுரையாங்க அப்படின்னு கேட்போம். எதற்காக என்றால் சிதம்பரம் நடராஜரின் திருத்தலம், அங்கே அவருடைய சக்தி ஓங்கி இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மனின் திருத்தலம், அங்கே அவளுடைய ஆட்சி. ஆக அதனால் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். இருந்தாலும் இந்த கேள்வி இத்துடன் முடிவது கிடையாது. சிதம்பரம் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பெயர்களை பார்த்தாலும் அங்கே பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு எப்படி பெயர் வைப்பார்கள் என்றால் சிவகாம சுந்தரி. அதாவது முதலில் ஆணின் பெயர், பிறகு பெண்ணின் பெயர். சிவகாம என்பது சிவனின் பெயர், சுந்தரி என்பது பெண்ணின் பெயர். சரி, மதுரையில் எப்படி ஆண்களுக்கு பெயர் வைக்கிறார்கள்? மீனாட்சி சுந்தரம். முதலில் பெண்ணின் பெயர், பிறகு ஆணின் பெயர். மீனாட்சி, பிறகு சுந்தரம். ஆக பெயரில் கூட அந்த வித்தியாசம் தெரிகிறது இல்லையா? இப்படித்தான் அந்த திருத்தலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம் மனதிற்கு அப்படியே இதமாக பதமாக நம் கருத்துக்கும் தெளிவை கொடுப்பதாக, அங்கே செல்லும் பொழுது இதை நினைக்கும் பொழுதே ஒரு இன்பத்தை தருவதாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றன. ஆக ஒவ்வொரு தலங்களையும் தெரிந்து கொள்வோம், அதனுடைய விசேஷங்களையும் தெரிந்து கொள்வோம், அதனுடைய தாத்பரியம் என்ன என்று தெரிந்து இதோ வரக்கூடிய நம் தலைமுறைகளுக்கும் சொல்லி வைப்போம். மகாபெரியவா சரணம்.